முருகப்பெருமானோட அருளால இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க உங்களோட வாழ்க்கையில எல்லா வகையிலுமே நீங்கள் சிறப்பான உயர்வு பெற்று நலமுடன் வாழ முதல்ல நாங்கள் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். மலை மேலே இருக்கிற எல்லா கோவிலுமே பாருங்க, மன உறுதியையும் வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்வையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. அப்படிதாங்க குன்று இருக்கிற இடமெல்லாம் குமரன் குடிகொண்டிருக்கிறான் அப்படின்னு நாம சொல்கிறோம். முருகன் வந்து பெரும்பாலும் மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கிறார். இந்த முருகனை நீங்கள் மனசார நினச்சிக்கிட்டு நம்பிக்கையோடு பிரார்த்தனை செஞ்சால் எல்லா வகையிலுமே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் ரொம்பவும் பிடிச்ச கடவுள் அப்படின்னா ஓம் சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில் எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நலமுடன் நீங்கள் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்கள் முருகப்பெருமானிடம் வந்து பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கவும் துன்பங்கள் சூரியனை கண்ட பனி போல விலகவும் முருகன் நிச்சயமாக உங்களுக்கு அருள் புரிவார். இன்னைக்கு நாம இந்த பதிவில் சிவன்மலை கோவிலை பற்றின முழுமையான விளக்கத்தையும் எந்த ராசிக்கு அதிகமான யோகத்தை பெறக்கூடிய ராசியாக இருக்கீங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்கள் சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்கள் ஜாதக கணிப்பை நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். பில்லி சூனிய ஏவலர்த்துமே விடுபட முடியும். நிறைய பேர் இவங்களுக்கு இதற்கான தீர்வை எளிய முறையில் பெற்றதாக சொன்னாங்க. அதுக்கு தான் உங்களுக்காக கொடுத்துருக்கோம். கஷ்டம் நீங்கள் பில்லி சூனிய ஏவலிருந்து விடுபட இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. மலைக்கு மேலே இருக்கிற கோவில் எல்லாமே மன உறுதியை கொடுக்கும், வாழ்க்கையில் உயர்வை ஏற்படுத்தும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கோவில் சிவன்மலை. இந்த சிவன்மலை சென்று வழிபடக்கூடிய மனிதரோட வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் வீணாக போகவே போகாது. முயற்சி வீணாக போகாத தலம் அப்படின்னு சொன்னால் அது சிவன்மலையாக தான் இருக்கும். பக்தர்கள் தங்களுடைய பிரச்சனைகள் தீரவும் தங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பம் துயரம் அவங்களை விட்டு அடியோடு நீங்கவும் சிவன்மலை முருகனை மனமாற பிரார்த்தனை செய்வதால் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். வாழ்க்கையில் எவ்வளவு தடை வந்தாலும் சரிங்க, அந்த தடைகள் நீங்கள் நீங்கள் சிவன்மலை சென்று ஆண்டவனை பிரார்த்தனை செஞ்சால் அந்த தடைகள் உங்களை விட்டு நீங்கும். இந்த கோவிலில் ஒரு சிறப்பான நம்பிக்கை இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தா, முருகன் தானே முடிவெடுக்கக்கூடிய ஒரு திருத்தலம் அப்படின்னு சொன்னால் அது சிவன்மலை தான். இங்கே வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பாருங்க, வேலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடை நீங்கும், பண நெருக்கடி குறையும், திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு விரைவில் திருமண பாக்கியம் கிடைக்குது, நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் சிறப்பான உயர்வை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் வம்பு வழக்கு இதில் நிரந்தர தீர்வு பெறக்கூடிய ஒரு சிறப்பான பரிகார தலமாக சிவன்மலை திருத்தலம் அமையுது.
எதுவுமே நடக்கலைன்னு நினைக்கிற நேரத்தில் சிவன்மலை ஆண்டவனை மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். எதிர்பாராத திருப்பம் கண்டிப்பாக வரும். அதனால தான் இந்த ஒரு சிவன்மலை ஆண்டவனை நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த தலமாக இந்த சிவன்மலை திருத்தலம் அமைஞ்சிருக்கு. இந்த தலம் எந்த ராசிக்கு ரொம்பவும் சிறப்பான யோகத்தை தரும் அப்படின்னு பார்த்தா முதல் ராசி வந்து சிம்ம ராசி. மிக மிக யோகமான ராசிங்க. ஏன்னா முருகன் சூரியனின் சக்தி நிறைந்த ஒரு கடவுள். சூரியன் சிம்ம ராசிக்கு ராசி அதிபதியாக இருக்கிறாரு. இந்த சிம்ம ராசிக்காரங்க சிவன்மலை சென்று வழிபாடு செய்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, வேலையில் இருந்த பிரச்சனை தீரும், பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உயர்வு, இது எல்லாமே கிடைக்கும். குடும்பத்திலையுமே இருக்கக்கூடிய பிரச்சனை தீருங்க. அதுவும் இந்த கடன் பிரச்சனையால தவிக்கிற சிம்மராசிக்காரங்க வருஷத்துல ஒரு முறையாச்சும் சிவன்மலை சென்று வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செஞ்ச செயலுக்கான அங்கீகாரம், நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். இதனால தலைமை பொறுப்பு உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு உயர்வு கிடைக்கும். கிடைக்காம இருந்தவங்க சிவன்மலை ஆண்டவனின் அருளால் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க, நன்மையை பெறுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, வேலை விஷயமா இருந்தாலும் சரி, அரசியலில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது பொறுப்பில் அதிகாரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுமே இந்த சிம்மராசிக்காரங்க நீங்கள் வந்து சிவன்மலை ஆண்டவனை வழிபாடு செய்கிறதுனால மிகப்பெரிய வரத்தை பெற முடியும். இந்த ஒரு வாய்ப்பை தவறு விடாமல் பயன்படுத்திக்கோங்க. அதே போல் நீங்கள் ஏற்கனவே சிவன்மலை சென்று வழிபட்டவங்களா இருந்தால் சிவன்மலை ஆண்டவனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை பதிவு பண்ணுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் சிவன்மலை சென்று வழிபாடு செஞ்சவங்களா இருக்கீங்க அப்படிங்கிறது. அடுத்த ராசி வந்து மேச ராசி. மேச ராசிக்காரங்க வந்து சிவன்மலை கோவில் சென்று வழிபாடு செய்கிறதுனால பாருங்க, உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா வித தடைகள்ல இருந்துமே நீங்கள் பரிபூர்ணமாக நீங்க முடியும். தடைகளை உடைத்தெறியக்கூடிய ஆற்றல் அதிகரிக்க முடியும். எந்த அளவுக்கு முயற்சி செஞ்சும் எந்த ஒரு பயனுமே ஏற்பட மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிற மேசராசிக்காரங்க கண்டிப்பாக வருஷத்தில் ஒரு முறையாச்சும் சிவன்மலை சென்று வழிபாடு செய்கிறது நல்ல ஒரு உயர்வை ஏற்படுத்தும். முயற்சி இருந்தும் பலன் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு திருத்தலம் இந்த சிவன்மலை. சிவன்மலையில் வேண்டுனா திடீர்னு உங்களுக்கு நல்ல வழி பிறக்கும். யோசிக்காமல் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் நல்லது கிடைக்கும். அடுத்து பாருங்க, தனுசு ராசி. வாழ்க்கையில் அப்படியே திசையை மாற்றக்கூடிய அமைப்பு சிவன்மலை ஆண்டவனின் அருளை நீங்கள் பெற முடியுங்க. உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம், துன்பம், குழப்பம் இது எல்லாமே திசை தெரியாமல் போயிடும். ஆன்மீக வழி வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு நீங்கள் சிவன்மலை சென்று ஆண்டவனை வழிபாடு செய்கிறதுனால பெற முடியும். தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த சிவன்மலை அப்படிங்கிறது ஒரு டேர்னிங் பாயிண்டாகவே மாறும் பாருங்களேன். கண்டிப்பாக நல்ல ஒரு உயர்வை நீங்கள் பெற முடியும். சிவன்மலை ஆண்டவன் அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். சிவன்மலை ஆண்டவனை நீங்கள் வந்து வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணுங்க. இது ரொம்ப நல்லதாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் கோயிலுக்கு போனவங்களா இருந்தால் ஆண்டவனின் அருளை பெற்ற ஏதாவது விஷயம் இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு, ஒரு டேர்னிங் பாயிண்ட். இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு தலம். இந்த திருத்தலம் செஞ்சு ஒரு முறையாச்சும் வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் நீங்கள் போய் இங்கே சாமி கும்பிட்டு வாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னே உங்களுக்கு தெரியும், நிறைய திருப்பங்கள் மாற்றங்கள் வருவதை கண் கூட நீங்கள் காண முடியும். அடுத்து வந்து இந்த கன்னிராசியை சொல்லலாம். கன்னிராசிக்காரங்க இங்கே சென்று வழிபாடு செஞ்சால் மன அமைதியை பெற முடியும். தீராத பிரச்சனைக்குமே எளிய முறையில் தீர்வை நீங்கள் பெற முடியும். இந்த ரெண்டு விஷயங்களுமே கன்னிராசி அன்பர்களுக்கு இங்கே சென்று வழிபாடு செய்கிறதுனால கிடைக்குங்க. ஏன்னா இப்போ பாருங்க, நிறைய மன அழுத்தம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதிகமாக அதை யோசிச்சு செய்கிறேன்னே குழம்பிக்குவீங்க. எவ்வளவு திறமையை கையாண்டாலும் அந்த வேலையில் கடைசியாக முடிவெடுக்க முடியாத நிலை உங்களுக்கு வந்திருக்கும். இதுவே நிறைய குழப்பத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துருக்கும். இந்த நிலை அடியோடு மாறணும், உங்களோட வாழ்க்கையில தொட்டது தொடங்கணும், நினைச்சது நடக்கணும் அப்படின்னா நீங்க சிவன்மலை ஆண்டவனின் அருளை பெறக்கூடிய ராசியா இருக்கிறதுனால சிவன்மலை சென்று வழிபட்டு வாருங்கள். நல்லது நடக்கும், நன்மை உண்டாகும், மன அமைதி பிறக்கும், எல்லா வகையிலுமே சிறப்பான முடிவை நீங்க பெறுவீங்க. இப்போ சிவன்மலை சென்று வழிபட்டா நன்மைகளை பெறக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தா இந்த கன்னி ராசி, தனுசு ராசி, மேச ராசி, அதுக்கப்புறம் சிம்ம ராசி. இந்த அஞ்சு ராசிக்காரங்களுமே ரொம்ப சிறப்பான உயர்வை பெறக்கூடியவங்களா இருக்கீங்க. அதே போல் எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா ரிஷபம், கடகம், மீனம். இந்த ராசிக்காரங்க அவசர வேண்டுதல் இல்லாமல் பொறுமையாக நம்பிக்கையாக வழிபாடு செஞ்சால் உத்தரவு பெட்டியின் அருளால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். சிவபெர் சிவனின் அருளாலும் சிவன்மலை முருகனின் அருளாலும் இந்த மூணு ராசிக்குமே நன்மை வர தொடங்கும். எந்த கோவிலுக்கு போனாலும் எந்த ராசிக்கும் கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்தந்த ராசிக்கு ராசி அதிபதி ராசி தேவதை இருக்கு இல்லையா, அதை பொறுத்து பலன்கள் மாறுபடுது. நம்ம இப்போ சொன்ன அஞ்சு ராசியுமே முருகனின் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் கொண்ட ராசிங்கிறதுனால சிறப்பான உயர்வை அவங்க பெறுறாங்க. அதே போல் இந்த ரிஷபம், கடகம், மீனம் பொறுமையாக நம்பிக்கையாக வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையிலுமே நன்மை நடக்கும், பலன் கிடைக்கும். கொஞ்சம் தாமதமாக வரும், ஆனால் பலன் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். பொறுமை, நம்பிக்கை இது ரெண்டுமே உங்களுக்கு தேவைப்படுது. முதல்ல எல்லாமே முருகன் பார்த்துக்குவான் அப்படின்னு மனசார நம்புங்க. மனசுல அமைதியை வைங்க, இது ரொம்பவும் நல்லது. உங்களோட வேண்டுதல் நேர்மையான வேண்டுதலாக இருக்கணும். எப்போ எப்படின்னு கேள்விலாம் நீங்கள் கேட்டுட்டு இருந்தால் மனசுல குழப்பம்தான் வரும். அதை வந்து ஆண்டவன் தான் முடிவு செய்யணும். மனசார பிரார்த்தனை செய்யுங்க, நம்பிக்கையோடு இருங்க. நன்மை நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில முருகனின் அருளால் வர தொடங்கும். நம்பிக்கை இருந்தால் போதுங்க, சிவன்மலை ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான ஒரு வழியை வழிவகுத்து தருவார். அந்த வழியில நீங்க போங்க, நன்மை, நல்ல ஒரு உயர்வு, சிறப்பான யோகம், இது எல்லாமே நீங்க பெற முடியும்.
அதே போல் சிவன்மலை ஒரு எப்படி சொல்லனா ஒரு சிறப்பு வாய்ந்த தலம். இங்கே மட்டும்தான் எந்த கோயிலும் இல்லாத ஒரு அதிசய நிகழ்வு இந்த உத்தரவு பெட்டி இருக்குது. நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளில் உத்தரவு பெட்டியில் வச்ச பொருளால் என்ன ஒரு மாற்றங்கள்லாம் இந்த உலகத்தில் நடந்துச்சு அப்படிங்கிறதையும், இப்போ வச்சிருக்கிற பொருளால் என்ன ஒரு மாற்றம் நிகழப்போகுது அப்படிங்கிறதையும் நாம் தெளிவாக பார்க்கலாம். என்ன நேயர்களே, இந்த பதிவை நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அவங்களுமே சிவன்மலையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டும் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதுங்க, நாங்கள் போடுற இந்த ஆன்மீக தகவல்கள் எல்லாமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். ஓம் சரவண பவாய நமக. இந்த ஒரு மந்திரம் உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து வித தடைகளையுமே உடைத்தெறியக்கூடிய மந்திரமாக இருக்கும். உத்தரவு பெட்டியில் வைத்த வேண்டுதல் விரைவில் உங்களுக்கு நன்மையாய் வந்து சேரும். மன உறுதி தெளிவும் பிறக்கும். இந்த மந்திரத்தை தினம்தோறும் நீங்கள் உச்சரிக்கிறதுனால நன்மையும் நல்ல ஒரு விஷயத்தையும் பெற முடியும். செவ்வாய் வியாழக்கிழமை காலை மாலை பதினோரு முறையிலிருந்து நூற்றி எட்டு முறை உச்சரிங்க. நன்மை இறைவனின் அருளால் உங்களை வந்தடையும்.